ஏ மாம்பழம் மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் நீதானடி. ஏ மாம்பழம் மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் நான் தானடி. முழுசா உன்னை பிடிச்சி அப்படியே நானும் முழுங்க போகிறேன்.
காலையில் உள்ள பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு வந்திருக்கு இவள் கூட சேர்ந்துக்கிட்டு மாம்பழம் விற்க போகிறேன் மாங்காய் விற்க போகிறேன்னு.
ஏங்கா எதுவும் துட்டு கிடச்சா வாங்காமையா போக போறிய? வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு தொழில் பண்ணுவோம்மா. இந்த மாதிரிலாம் யோசனை தான் நாலு காசு பார்க்க முடியும். இப்போ மாம்பழ சீசன் வேற பற்றில, நாலு மாங்காய் விற்றோம்னா லாபம் தானே.
கடை முன்னாடி வந்து கடை போடாதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்குது. தக்காளி மேலேயும் பச்சை மிளகா மேலேயும் ஏறி உட்காந்துருக்காது பாரு. ஏம்மா ஏ கண்ணாடி போட்ட பொம்பளை,
சொல்லுங்க தாத்தா, ஒரு சைடு கழுத்து பிடிச்சிருக்கு, திரும்பிலாம் பார்க்க முடியாது. என்னது?
ஏம்மா காலையிலேயே சொன்னேன் இல்லாம கடை முன்னாடி கடை போடாதே, வியாபாரம் நடக்காது, எங்களுக்கு சிரமப்படுத்தாதேன்னு சொன்னேன்ல.
நாங்கள் பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் போட்டிருக்கோம் தாத்தா, இதுவா உன் கடைக்குள்ளே போட்டிருக்கு. ஒரு ஓரமாக தானே போட்டிருக்கோம். எதுக்கு இப்படி ஒரு வியாபாரியை தான் வியாபாரிகளும் சப்போர்ட் பண்ணணும்? எதுக்கு இப்படி சண்டை போடுதிய?
ஏம்மா காய்கறி மேலாம் யாராவது ஏறி இருப்பாவிலம்மா? இங்கே பாரு, இந்த அம்மா பச்சை மிளகா மேலே ஏறி உட்காந்துருக்கு. அந்த ப்ளூ சேலை கட்டின பொம்பளை பாரு, தக்காளி மேலே ஏறி உட்காந்துருக்கு. நஞ்சு போகாதம்மா, நான் எப்படி ஆட்களுக்கு கொடுக்க?
தாத்தா ரோட்டில் ரொம்ப கூட்டமாக இருக்கு, உட்கார இடம்ல பற்றி அதான் அப்படி உட்காந்துருக்காவ. இந்த ப்ளூ சேலைன்னு அவ்வளோ குண்டாவாக இருக்காவ, எள்ளு போல் இருக்காவ. அவிய உட்காந்தா தக்காளி நசுங்க போது பார்த்துக்கிடுவோம் தாத்தா, ஒன்றும் ஆகாது. நாங்கள் கொஞ்ச நேரத்தில் விற்றுட்டு ஓடியே போயிடுவோம். சேலத்து மாம்பழம் நல்லா தேனு மாதிரி இனிக்குது. ஒன்று தின்னு பார்த்தாங்கன்னா அப்படியே ஒரு கூடையே வாங்கிட்டு போயிடுவாவ. ரெண்டு ஆள் வந்து அவ்வளோ மாம்பழம் விற்று போயிடுவோம். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம் தாத்தா.
அடே ஏம்மா காலையிலேயே வந்து கடை முன்னாடி இப்படி சிரமப்படுத்திட்டு கிடக்கிய? நாங்களும் வியாபாரம்லாம் செய்யணும்ல. ஆளுங்களை பார்த்தாலே ஒரு மார்க்கமா இருக்கு. சொல்லுதுன்னு விளங்குமா விளங்க மாட்டேங்கன்னு தெரியல. சொல்லுறதை கேட்கவே மாட்டேங்க. அவ காதுலயே வாங்காத மாதிரி இருக்காவ. இதுகள்ட்ட போய் என்னத்த பேசுது?
இழிச்சக்குட்டி போகிற வரைக்கும் பல்லை மட்டும் க்ளோஸ் பண்ணிடாதீங்கன்னா, இந்த பல்லை வச்சு தான் அவ்வளோ பேரையும் பயந்து ஓட விட்டுட்டு இருக்கு. பல்லை மட்டும் க்ளோஸ் பண்ணிடாதே, அப்படியே வச்சுருங்க, அதான் நமக்கு ஆயுதமே.
ஏன் இருக்கு ஏன் என்ன எதுவும் சொல்லலைன்னா உனக்கு சும்மா இருக்க முடியாது.
ஒன்று கேட்கணுமா? பச்சை மிளகா மேலே ஏறி இருக்கீங்களே, காந்தலே உங்களுக்கு?
வந்து கொஞ்ச நேரம் இருந்து பாக்கி அப்போ சொல்லு காந்ததா காந்தலையான்னு. ஏட்டி வீட்டில் சும்மா கிடந்தவளை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வம்பா இழுத்துட்டு கிடக்க, சீக்கிரம் மாம்பழத்தை வித்துட்டு போகிற வழியே பாரு. ஆமாம், அந்த ஒத்த ரோசாலும் உமாலும் என்னத்துக்கு அங்கே போய் நின்றுட்டு கிடக்கழுவ? இவ்வளோ ரெண்டுக்கு அங்கே என்ன வேலை? எல்லாரும் சேர்ந்தானே வந்தோம். சுடிதார்காரையும் ஒத்த ரோசாவையும் கூப்பிடு.
ஏக்கா அதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஐடியாக்கா, உங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. நான் தான் அவியல் அங்கே நிற்க சொன்னேன்.
ஏன் டி நெட்டவள்ளி அவ்வளோ எதுக்கு அங்கே நிற்க சொல்லியிருக்க? வர சொல்லும்ட்டி ஆள் கூவி விற்றுட்டு போவோம்.
ஏக்கா இருங்கக்கா, நம்ம கடையில் கஸ்டமர் யாரும் வர மாட்டேங்க பற்றிலா, வாங்குறதுக்கு யாரும் வர மாட்டேங்க அவ. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஒத்தர சாலையும் சுடிதார்காரையும் நம்ம கஸ்டமர் மாதிரி வர சொல்லுங்க. அப்படி வந்து ஆ ஆஹா ஓஹோ நம்ம மாம்பழம் டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து ஆளுக்கு ஒரு அஞ்சஞ்சு கிலோ வாங்குற மாதிரி செய்யணும். அப்படி தன்னால் அவங்களும் வாங்குறத பார்த்தாலும் அப்படியே ஒவ்வொரு ஆளாக வந்து விலை கேட்கும், அப்படியே வாங்கிட்டு போயிடுவாக்கா. எப்படி இருக்கீங்க யோசனை?
பரவாயில்ல, பள்ளி மாதிரி இருக்க உடம்புக்குள்ளேயே மூளை எங்கனக்குள்ளேயே கொஞ்சோண்டு ஓட்டிட்டு இருக்கு சாணி மாதிரி.
மாம்பழம் மாம்பழம் வாங்க வாங்க ஓடி வாங்கம்மா. நல்ல மாம்பழம், நல்ல இனிப்புள்ள மாம்பழம், சேலத்து மாம்பழம், ஓடி வாங்க ஓடி வாங்க. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. நல்ல மாம்பழம் மாம்பழம் தங்க மாம்பழம், ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. நல்லா பளபளன்னு இருக்கு பளபளன்னு இருக்கு, ஓடியாங்கம்மா ஓடி வாங்க. இழிச்சக்கா காலைல வரும்போது எதுவும் கல்ல எதுவும் முழுங்கிட்டேலா?
ஏன்டி இல்லை.
இல்லை இல்லை, பிற வெனத்துக்குமா வாயை அடைச்சிட்டு உட்காந்துருக்கிய. ஏன்ட்ட மட்டும் துள்ளிக்கிட்டு வருவாவ எதையாவது சொல்லிக்கிட்டு. சத்தம் போடுங்கம்மா மாம்பழம் மாம்பழம்னு. புஷ்பாக்கா சத்தம் போடுங்க.
மாம்பழம் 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 ஓடிவாங்க ஓடிவாங்க, நல்ல சுவையான மாம்பழம் ஓடிவாங்க. வாங்கம்மா வாங்க, நல்ல மாம்பழமா, நல்ல புது மாம்பழம், காலையில் போய் எடுத்துகிட்டு வந்த மாம்பழம். வாங்கம்மா வாங்க, சாப்பிட்டு பார்த்து வாங்கினா போதும், வாங்கம்மா. ஆ மாம்பழம்லாம் எப்படிம்மா பார்க்க நல்லா பளபளன்னு இருக்கு.
மாம்பழம் எப்படின்னா மாம்பழம் நல்ல மாம்பழம் தான், நல்லா சொல்லு பேச்செல்லாம் கேட்கும்.
சொல்லு பேச்சு கேட்குமா?
வெறும் மாம்பழம் எப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுது?
ஏம்மா விலையை கேட்டோம்மா, கிலோ எவ்வளோக்கு தாரியே?
கிலோ எண்பது ரூபாக்கா. நல்ல மாம்பழம் பார்த்து எடுங்க, நல்ல டேஸ்ட் உள்ள மாம்பழம், வாயில் வச்சீங்கன்னா அப்படி தேனால கரையும்.
ஏம்மா கிலோ எண்பது வாங்குற தேனா இருக்குங்க, மணக்கவே மாட்டேங்கி.
மணக்க மாட்டேங்கயா? ஓ மூக்கில் கொரோனாவாக இருக்கும், வேற யாராவது கூட்டு வாங்க போங்க. வீட்டில் இல்லை வேற யாராவது கூட்டு வாங்க மாம்பழம் வாங்க. மூக்கில் கொரோனா வச்சுக்கிட்டு மாம்பழம் மணக்க மாட்டேங்க, ஒன்றும் மணக்க மாட்டேங்கன்னு மாம்பழம் மணத்தை கேட்டு பக்கத்து ஊர்லேருந்து ஓடி வந்தாவும் இங்கே கடை போட்டிருக்கலான்னு நீங்கள் என்ன இப்படி சொல்லுதிய?
பக்கத்து ஊர்லேருந்து ஓடி இருந்தாங்களா? ஏம்மா என்ன புழுவா புழுவுதாவ. சரி ஒரு நாலு மாம்பழத்தை வெட்டுங்க, தின்னு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் நான் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கிடுதானே.
அது என்ன சாப்பிட்டு பார்க்கறதுக்கு நாலு மாம்பழமா? ஒரு கிலோ மாம்பழத்தை தின்னு பார்த்துட்டு நீ நாலு கிலோ வாங்குவியோ?
ஒரு மாம்பழம் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்கும்? அந்த ஒரு மாம்பழத்தை மட்டும் இனிப்பாக வச்சுருந்தீங்கன்னா என்ன செய்ய? அதை நாலஞ்சு மாம்பழம் சாப்பிட்டு பார்த்தா தான் மாம்பழம்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் கேட்டோம்.
நீ மாம்பழமே வாங்க வேண்டாம், மரியாதையை கடை விட்டு போயிரு. நாலஞ்சு மாம்பழத்தை வெட்டி தந்தா நான் எங்கே போகிறது? ஏ நாலு முடி சொல்லி கொடுத்ததை மட்டும் சொல்லு, இல்லைன்னு வச்சுக்க அந்த நான் இருக்கிற நாலு முடியும் அத்துட்டு விட்டுருவேன். ஒழுங்கா மாம்பழத்தை வாங்கிட்டு நீ வாங்கதை பார்த்தா நாலு ஆட்கள் வரும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ நான் கஸ்டமர், என்ன நாலு முடி அப்படி இப்படின்லாம் கூடக்கூடாது. அழகாக என் பேர் சொல்லி வசந்தி வாங்குங்கன்னு சொல்லு, மேடம் சொல்லணும். நீ இப்போ வந்து வியாபாரி, நான் வந்து இப்போ கஸ்டமர். அப்போ கஸ்டமரை மரியாதையாக நடத்தினா தானே வியாபாரம் நடக்கும். மேடம் வாங்குங்க மேடம், சாப்பிடுங்க மேடம்னு சொல்லணும். நீ நாலு முடி ஒத்த முடியெல்லாம் கூப்பிட்டு நடந்தீங்கன்னா ஒன்றும் வாங்க மாட்டேன், நல்லா ஆவாத மாம்பழம்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
கிறுக்கு பிடிச்சாவா வீட்டுக்கு தானே வருவ, பங்கு கேட்டு வருவில்லட்டி வாயிலே குத்துதேன் வா.
நெட்டவல்லி இப்போ தானே சொன்னேன் மேடம்னு கூடணும்னு, சொன்ன மாதிரி சொல்லு.
ஆ மேடம் சொல்லுங்க மேடம், உங்களுக்கு எத்தனை கிலோ மேடம் வேணும்? போட்டு தட்டுமா?
சரி சாப்பிட கேட்டால் தர மாட்டேங்க, ஒரு நான் ரெண்டு கிலோ போடு, வேறு என்ன செய்யுது?
எம்மா மாம்பழம் என்ன விலைம்மா?
என்ன வாங்கினே வாங்கினே ஒரு கிலோ எண்பது ரூபா தானே, ரெண்டு கிலோ எடுத்துக்கிட்டு நூற்றறு நூற்றம்பது ரூபாய்க்கு தருவாவ.
அப்படியாம்மா, நல்லா இருக்குமா, இனிப்பா இருக்குமா?
நல்ல மாம்பழமே, காலையில் தான் போய் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து நல்ல மாம்பழம், சாப்பிட்டு பார்த்துனாலும் வாங்கிட்டு போங்க.
சரிம்மா, அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ கொடுங்க.
ஆ இந்தாங்கண்ணே.
ஆ சரிம்மா.
ஏன் நாலு முடி சுடிதார்காரி, உங்களை வேலையிலேருந்து தூக்கியாச்சு போங்க. இது இதோட உங்கள் வேலை முடிஞ்சிட்டு. அதான் கஸ்டமர் வேறு ஆரம்பிச்சிட்டாவில, இனிமேல் நாங்கள் விற்றுக்கிட முடியும். நீங்கள் ஓரமாக உட்காருங்க. கூட்டம் இல்லாதப்போ மட்டும் மறுபடியும் கூடுங்க, மறுபடியும் இதே மாதிரி வந்து வாங்க மாதிரி நடித்தா போதும் என்ன. போங்க போங்க, இப்போதைக்கு போய் ஓரமாக இருங்க.
ஆ சரி நெட்டவள்ளி, ஒரு நாலு மாம்பழம் தாயே இவ்வளோ வச்சிருக்கீல, ஒரு நாளை தான் தாயே. நாங்கள் சும்மா உட்காந்து ஒரு மாதிரி சரியாக இருக்குது, அதனால சாப்பிட்டுட்டு போம்ல தாட்டி.
அப்படியா? வேலை பார்க்காம ஒரு மாதிரி கைகள்லாம் இருக்கோ? அப்படின்னா வாங்க, ஒரு காரியம் செய்யுங்க, வாங்கிட்டு இங்கே வந்து உட்காருங்க. நானும் புஷ்பாக்கா இழிச்சக்காவும் அங்கிட்டு போய் உட்காரோம். நீங்கள் உட்காந்து வியாபாரம் பார்க்குதீங்களா?
பரவாயில்ல நெட்டவள்ளி, மாம்பழம்லாம் வேணாம், எங்களுக்கு போர் அடிக்கல, நாங்கள் அங்கே போய் இருக்கோம். என்ன ஏதாவது அவசியம்னா மட்டும் கூப்பிட்டா போதும். பாச்சுட்டு இருக்காரி போவான். ஏக்கா இருந்தாலும் ரெண்டு மாம்பழம் தந்திருக்கலாம். இதுக்கு மேலே கேட்டீங்கன்னா கீழே எடுக்க குப்பையெல்லாம் ராவி எல்லாம் சொல்லுவாட்டி. வா போவான். ம் சரிக்கா.
ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு, வேலை பக்கத்துனா ஓடுது. நாலு மாம்பழம் வேணுமா சாப்பிட்டு பார்த்து வாங்குறதுக்கு. மாம்பழம் மாம்பழம் நல்ல மல்கோவா மாம்பழமா, நல்ல இனிப்புள்ள மாம்பழம். ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. ஒரு கிலோ எண்பது ரூபா, ரெண்டு கிலோ வாங்க நூற்றம்பது ரூபா தாம்மா. ஓடி வாங்க ஓடி வாங்க.
எப்படி சீக்கிரம் போயிடலாம்ல? எங்கள் மாமியார் இருக்கிற மாத்திரை எடுக்க கொடுக்காம வந்துட்டோம்ட்டி ஒரு மாதிரி ஆடிட்டு கிடக்கும். போன மாத்திரை எடுத்து கொடுத்தாதான் கம்முன்னு இருக்கும், இல்லைன்னு ஏதாவது சரப்பட்டு சத்தம் முட்டே கிடக்கும் டி.
ஏம்மா நோயாளி சீக்காளியெல்லாம் கூட வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணணும்னு நினச்சா நடக்குமா? ஒரு இடத்துக்கு வந்தால் முன்ன பின்ன ஆவதாம்மா செய்யும். மாம்பழத்தை விற்காம போவா முடியும்? நம்ம கடை தந்ததே பெரிய விஷயம். அதில் இருந்து கொஞ்ச நாளும் விற்றுட்டு தாம்மா போக முடியும். காலையில் நீங்கள் மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே? எங்கள் மாமியெல்லாம் கிடக்க தான் செய்யுது. அதை பற்றி நான் என்ன இப்படி நினச்சிட்டா கிடக்கேன்? அது பாட்டு கிடக்கும், சாப்பிடும், மாத்திரையை போட்டு இருந்துக்கிடும். மருமகம் வந்தால் தான் சாப்பிடுவேன். நீங்கள் ஏன் அப்படி பழக்கி வச்சிருக்கிய?
உன்ன மாதிரியே எல்லாரும் இருக்க முடியுமோ?
காலையில் வந்து உங்களை மாம்பழம் விற்க கூப்பிட்ட மத்தியில் அப்பயும் உங்கள் மாமியார் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மாதிரி சைஸாக பார்த்துச்சுக்கா. அந்த ஆளை பயந்து போய் ஓடி வந்துட்டு எதுவும் சொல்லுமோ என்னமோன்னு கிளவி சும்மாவே அது வாய் வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்காது. அதனால ஓடி வந்துட்டேன். எங்கள் வீட்டு கிளவிட்டு சொல்லவே இல்லை. இந்த பக்கத்தில் போயிட்டு இப்போ வாரேன்ட்டு ஓடி வந்துட்டேன். அது பாட்டில் தேடிட்டு கிடக்கும், தேடிட்டு கிடக்கட்டும், போய் பார்த்துக்கிடுவோம்.